அன்புக்குரிய அருட்சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அடைக்கல அன்னையின் விழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் வந்துவிட்டாலே நமக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி. ஏனென்றால் அடைக்கல அன்னை சபையினுடைய அன்னையின் விழாவை இந்த மாதத்தில் நாம் கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் மகிழ்ச்சி தருகின்ற இந்த நாட்களில் நீங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் உங்களுடைய நிறுவனங்களில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியோடு இந்த விழா விழாவை கொண்டாட அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டுதோறும் அன்னையின் விழாவை முன்னிட்டு நம் அடைக்கல அன்னை சபையின் வாழ்வின் ஒரு சிறு துளியை ஒவ்வொரு நாளும் தியானித்து சிந்தித்து கலந்துரையாடி நம் வாழ்வை இன்னும் மேம்படுத்திக் கொள்வதற்காக, நமது அர்ப்பண வாழ்வை ஆழம் பெறச் செய்வதற்காக, சபை பற்றுறுதியை ஆழப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறோம். இந்த ஆண்டு நமது சிந்தனைக்கும் கலந்துரையாடலுக்கும் கருப்பொருளாக நாம் எடுத்துக்கொண்டிருப்பது அடைக்கல அன்னை சபையின் ஆன்மீகமாகும். இந்த ஆன்மீகத்தினுடைய முதல் துளி ஆழ்ந்த இறை பற்றுறுதி. நீங்கள் நினைக்கலாம், ஆழ்ந்த இறை பற்றுறுதியை பற்றி புதிதாக மதர் ஏதாவது சொல்ல போகிறார்களா? என்ன சொல்ல முடியும்? நாம் துறவரத்தில் நுழைந்த நாளிலிருந்து இன்று வரை ஆழ்ந்த பற்றுறுதியை பற்றி நாம் கேட்காத கருத்தரங்குகள் இல்லை, நாம் சிந்திக்காத தியானங்கள் இல்லை. அன்றாடம் அதற்காக நாம் அதிக நேரம் செலவு பண்ண செலவு செய்கிறோம். ஒரு நிமிடம் நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரத்தை இந்த இறை அனுபவத்தை ஆழப்படுத்துவதில் நாம் செலவழிக்கிறோம். காலையில் ஐந்து முப்பது மணியிலிருந்து பெரும்பாலும் ஏழு முப்பது மணி வரை காலை இரண்டு மணி நேரம், மாலை குறைந்தபட்சம் ஒன்றரை மணி நேரம், ஆக ஒரு நாளைக்கு மூன்றரை மணி நேரம் பொது ஜபத்திலேயே நாம் செலவு செய்கிறோம்.
தனி ஜபத்தில் நேரத்தை செலவு செய்கிறவர்கள் இன்னும் அதிகமாக அதற்காக நேரத்தை செலவு செய்கிறார்கள். ஆனால் இவ்வளவு ஆழமாக இந்த இறை பற்றுறுதியை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்தும் அதற்கான வெளிப்பாடு நம் வாழ்வில் வெளிப்படுகிறதா என்பதுதான் இன்றைக்கு நமக்கு கேள்வி. அதற்கான வெளிப்பாடு என்ன? ஒரு மனிதருடைய வாழ்வில் அவர் ஆழ்ந்த இறை பற்றுறுதியுடையவராய் இருக்கிறார் என்பதற்கான அடையாளங்கள் தான் என்ன? முதலில் அவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மகிழ்ச்சியான மனிதர்கள் தான் இறை பற்றுறுதியில் இருக்கிறார்கள். மகிழ்ச்சி எத்தனை சதவீதம் நம் வாழ்க்கையில் இருக்கிறது? அவர் நிறைவோடு இருக்கிறார். நாம் நிறைவோடு இருந்தால் நம் குழுமத்தில் அன்றாடம் எழுகின்ற நிறைவற்ற வார்த்தைகள், நிறைவற்ற செயல்பாடுகள், நிறைவற்ற பேச்சுக்கள், நிறைய நிறைவற்ற உரையாடல்கள், நிறைவற்ற காரசாரமாக கருத்து மோதல்கள், இவைகளெல்லாம் ஏன்? ஆக நிறைவு இல்லை. பெரும்பாலும் நம்முடைய சகோதரிகள் உரையாடுவதில் குறைகளைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதிலும் நமக்கு வளர்ச்சி இல்லை. நன்றி நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். இறை பற்றுறுதியோடு இருக்கிறவர்கள் நன்றி நிறைந்தவர்களாக இருப்பார்கள். என்ன நடந்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அந்த மனம் இறைவனால் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. நன்றி நிறைந்த மனதோடு நாம் இருக்கிறோமா? இப்படி ஒவ்வொன்றையும் எடுத்து பார்த்தால் நம் வாழ்க்கையில் குறையுடையதாகவே இருக்கிறது. அப்படி என்றால் இறை பற்றுறுதியை நாம் புரிந்து கொள்வதில் ஏதோ தவறு இருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். இறை பற்றுறுதி என்றால் நம்ம என்ன நினைக்கிறோம்? அன்றாடம் கடமை ஜபங்களை ஜபிக்க வேண்டும், சரியாக குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்தில் இருந்து ஜபிக்க வேண்டும், அல்லது தனியாக கொஞ்சம் ஜபிக்க வேண்டும், ஜபமாலை ஜபிக்க வேண்டும், அல்லது நமக்கு கட்டளை ஜபங்களை எல்லாம் ஜபிக்க வேண்டும். இவைகள் தான் இறை பற்றுறுதி என்று நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இல்லை. இறை பற்றுறுதி நம்மை மாற்றவில்லை என்றால், நம்மை உருமாற்றவில்லை என்றால் அந்த உரை இறை பற்றுறுதிக்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? என்ன தேவை இருக்கிறது? இதற்காக இவ்வளவு காலத்தை நாம் விரயமாக்க வேண்டுமா என்று கேள்வி எழுகிறது அல்லவா? ஆக அன்புக்குரியவர்களை, எங்கோ நாம் குறைபடுகிறோம். இறை மனிதர்களாக நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற போது அந்த இறைவனை நமதாக்க முயற்சி எடுக்க வேண்டும். அந்த இறை பண்புகளை நமதாக்க நாம் முயல வேண்டும். இந்த பண்புகளை நம்மில் நமதாக்கினால் மட்டும்தான் நாம் இறை பற்றுறுதியில் நாம் உறுதியோடு வாழ்கிறோம் என்று சொல்ல முடியும். இதற்கு உங்களோடு ஒரு சிறிய நிகழ்வை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
அர்ஜுன் என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அந்த இளைஞனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விருப்பம், ஆசை, ஒரு கனவு. என்ன கனவு என்றால், அவனுடைய அருகாமையில் இருந்த ஒரு மிகப்பெரிய மலை, அந்த மலை உச்சியின் மீது ஏறி அந்த உச்சியின் சிகரத்தை தொட வேண்டும் என்ற அடங்காத ஆவல். அந்த ஆவலில் எப்படியாவது ஒரு நாள் நான் அந்த சிகரத்தை எட்டிவிட வேண்டும் என்று எண்ணினான். திட்டமிட்டான். திட்டமிட்டு அந்த மலையை ஏறுவதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டான். குறிப்பிட்ட நாள் வந்தது. மலையை ஏற ஆரம்பித்தான். அந்த மலையோ கரடு முரடான மலை. இதுவரை யாரும் அதில் ஏறியது கிடையாது. அதனால் பாதைகள் இல்லை, பெரும்பாலான வழித்தடங்களும் அதிகமாக இல்லை. அதனால் மிகுந்த முயற்சி எடுத்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த பாறைகளின் மீது கால்களை வைத்து வைத்து அவன் நடந்து மேலே செல்ல முற்பட்டான். எவ்வளவு க சறுக்கி விழுந்தாலும் கூட மீண்டும் மீண்டும் எழுந்திருந்து எழுந்திருந்து அவன் அந்த மலைகளில் பயணிக்க ஆரம்பித்தான். மாலை நேரமாகியது. பயணம் மிக கடினமாக மாறியது. பயணம் மிக கடினமாக இருந்தாலும் இவன் மன உறுதியோடு நான் இந்த மலை உச்சியை அடைய வேண்டும் என்ற விருப்பத்தோடு அதை நோக்கி அவன் நடந்து கொண்டே வந்தான். மாலை நேரம் வந்தது மட்டுமல்ல, பெரும் காற்றும் அடிக்க ஆரம்பித்தது. ஒரே காற்று, காற்றில் பனிப்பொழிவு ஆரம்பித்து விட்டது. பனிப்பொழிவு ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவனுக்கு குளிரும் நடுங்குவதாக இருக்கிறது. காலமோ நேரமோ கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டி கொண்டே வருகிறது. இருட்டி விட்டது. இருட்டிவிட்ட இந்த நேரத்தில் இவனுக்கு பாதைகளும் சரியாக தெரியவில்லை. தடுமாற ஆரம்பித்தான். பயம் இவனை தொற்றிக் கொண்டது. உடனே இவன் கண்களை மூடிக்கொண்டு, கடவுளே எப்படியாவது என்னை காப்பாற்றும் அப்பா என்று கத்தினான், கதறினான். உன்னை அன்றி என்னை காப்பாற்றுவதற்கு யாருமே இல்லை, இந்த சூழலில் என்னை காப்பாற்றும் என்று சொன்னான். சொல்லி கடவுளை உருக்கமாக வேண்டிக் கொண்டான். அப்பொழுது அவனுக்கு அருகாமையிலிருந்து ஒரு குரல் கேட்டது. அந்த குரல் சொல்லியது, நான் உன்னை காப்பாற்றுகிறேன், நீ உண்மையில் என்னை நம்புகிறாயா? நான் உன்னை காப்பாற்ற முடியும் என்று நம்புகிறாயா என்று அந்த குரல் கேட்டது. அவன் சொன்னான், இருந்த பதட்டத்தில், நிச்சயமாக நான் நம்புகிறேன், நிச்சயமாக நான் நம்புகிறேன் என்று சொன்னான். இப்படி அவன் சொல்லிக் கொண்டிருக்கின்ற போதே அந்த மேலிருந்து, அந்த சிகரத்தின் உச்சியிலிருந்து அந்த பாதுகாப்பு கயிறு கயிறு இவனுடைய இடுப்போடு கட்ட கட்டப்பட்டிருந்த அந்த பாதுகாப்பு கயிறு வந்து மிகவும் இவனை இறுக்கமாக பற்றி கொண்டது.
இவன் மீண்டுமாக அந்த கயிற்றை இறுக்கமாக பிடித்து கொண்டான். பிடித்து கொண்டு என்ன நிகழப்போகிறது என்று வெகு ஆவலோடு காத்திருந்தான். ஏனென்றால் அந்த குரல் என்ன சொல்லப்போகிறது என்பதை கேட்பதற்காக. அந்த குரல் சொல்லியது, நீ பிடித்து கொண்டிருக்கின்ற அந்த கயிற்றை வெட்டிவிடு என்று அவனுக்கு ஒரு கட்டளை பிறந்தது. அதிர்ச்சியானான். தனக்கு இருக்கின்ற ஒரே நம்பிக்கை இந்த கயிறு தான். இந்த கயிற்றை வெட்டி விட்டால் இவன் கீழே பாதாளத்தில் விழுந்து இறக்க வேண்டியதுதான் என்று அவன் நினைத்தான். அதனால் மீண்டும் இறுக்கமாக கயிற்றை பிடித்து கொண்டான். அந்த குரல் மீண்டும் அவனுக்கு சொன்னது, கயிற்றை வெட்டிவிடு. அவனுக்கோ கயிற்றை வெட்டிவிட விருப்பமில்லை. கயிற்றை வெட்டிவிட்டால் நான் எப்படி பாதாளத்தில் தானே விழ வேண்டும் விழ வேண்டும் இது உண்மையில் கடவுள் குரலா என்று என்று கூட அவனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அதனால் கயிற்றை இறுக்க பிடித்து கொண்டு பிடித்து கொண்டு இறுக்கமாக பிடிக்க பிடிக்க பனிப்பொழிவு அதிகமாக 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 அப்படியே அவன் உறைந்து போனான். அடுத்த நாள் காலையில் ரெஸ்கியூ ஆபரேஷன்ஸ்க்காக வந்த அந்த ரெஸ்கியூ டீம் இவனை வந்து பார்த்தது. இவன் தரையிலிருந்து இரண்டு அடிக்கு மேலே கயிற்றை பிடித்து தொங்கிக் கொண்டு அந்த பனிப்பொழிவில் உறைந்து போயிருந்தான். அன்புக்குரியவர்களே, பல சமயங்களில் கடவுள் சொல்வது சொல்வதில் நமக்கு நம்பிக்கை இல்லை. நாம் கடவுளை பற்றுறுதியோடு பிடித்து கொண்டிருக்கிறோம் என்று வாயினால் சொல்கிறோம். நம் உள்ளம் அவரை நம்புவதில்லை. நீ விட்டுவிடு என்று சொல்வதை விட்டு விடுவதற்கு நாம் தயாராக இருப்பதில்லை. ஏனென்றால் நாம் நினைக்கிறோம், அதை விட்டுவிட்டால் நம் வாழ்க்கையில் வேற எந்த ஆதாரமும் இல்லை, அதையும் விட்டுவிட்டால் எப்படி வாழ்வது என்று நினைக்கிறோம். அதைத்தான் அவர் விடச் சொல்லுகிறார் என்பது நமக்கு புரியவில்லை. விட்டுவிட்டால் அவர் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை நமக்கு இல்லை. இதனை எப்படி இறை பற்றுறுதி என்று நாம் கூற முடியும்? அன்புக்குரியவர்களே, இவ்வாறுதான் நம் இறை பற்றுறுதி இருப்பதனால் நாம் எவற்றையெல்லாமோ பிடித்து கொண்டு மகிழ்ச்சியின்றி இருக்கிறோம், கவலையோடு இருக்கிறோம், துன்பங்களை சுமந்து கொண்டிருக்கிறோம், சோர்வாக இருக்கிறோம். நமக்கு எல்லாமே கிடைத்தாலும் கூட திருப்தியாக இல்லை, நம் மனம் நிறைவடைவதில்லை. ஏதோ ஒன்றுக்காக நம் மனம் ஏங்கிக் கொண்டே இருக்கிறது. இதுதான் நம் இறை பற்றுறுதியா என்று சிந்திப்போம். ஆழமாக சிந்தித்து, இறைவன் உண்மையில் நமக்கு என்ன சொல்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அவர் வழியில் நடப்பதற்கு மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாம் செபித்து அடைக்கல தாயிடம் நம்மை ஒப்படைப்போம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள்.